Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ஆதியாகமம் முப்பத்தி எட்டாவது அதிகாரத்துக்கு நாம் இன்றைக்கு செல்ல இருக்கிறோம். இந்த ஆதியாகமம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் யூதா தாமார் என்கிற இருவரை குறித்த கதை. இந்த ஆதியாகமம் முப்பத்தெட்டாம் அதிகாரத்தில் இருக்கிற இந்த கதையை நம்ம பார்ப்போம். இதிலிருந்து பாவம் பெருகிற இடத்துல கிருபை எவ்வளோ அதிகமாக பெருகிறது என்பது ரொம்ப அழகாக எடுத்து காட்டப்படுகிறது. அதனால தான் இங்கே அது கொடுக்கப்பட்டிருக்கிறது முப்பத்தெட்டாம் அதிகாரத்தில். இந்த கதை யூதா தாமார் என்கிற இருவரை குறித்து என்று சொன்னேன். யூதா வந்து யாக்கோபுடைய ஒரு குமாரர்களிலே ஒருவர். தாமார் என்பது இந்த யூதாவினுடைய மகனுடைய மனைவி. இவர்கள் இருவருடைய கதை. இந்த யூதா என்பவன் தான் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தில், இதுக்கு முந்தின அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா யோசேப்பின் கதை அங்கே ஆரம்பிக்குது. ஆரம்பிக்கும்போது எப்படி ஆரம்பிக்குது அது? யோசேப்பு அவனுடைய தகப்பனால் அதிகமாக நேசிக்கப்பட்டான். இன்னும் கேட்டால் பாரபட்சம் காட்டுறாரு அவனுக்கு. நல்ல அழகான உடையெல்லாம் அவனுக்கு வாங்கி கொடுத்து அவனை ரொம்ப விசேஷமாக நேசிக்கிறார். இந்த பன்னெண்டு பேரில் அவன் அவன் மேலே ரொம்ப பிரியம் அவருக்கு. பாரபட்சம் காட்டுவதனாலேயே இந்த மற்ற சகோதரர்களுக்கும் இவனுக்கும் ஒரு பெரிய டென்ஷனில் இருக்குது. அவரெல்லாம் இவனை குறித்து ரொம்ப கோபமாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இவன் அடிக்கடி சொப்பனம் கண்டான். சொப்பனத்தில் இவன் ஏதோ ஒரு பெரிய ஆளாக போகிறதாகவும் இவனுக்கு முன்னால் இவரெல்லாம் வந்து வணங்கி நிற்க போகிறதாகவும் இப்படியெல்லாம் அர்த்தம் கொண்ட சொப்பனங்கள் எளிதாக புரிந்து கொள்கிற மாதிரி யார் வேணால் கேட்டால் அர்த்தம் சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி சொப்பனங்களாக கண்டு உங்களுக்கு சொல்கிறான். இன்னும் கேட்டால் அம்மா அப்பாவே எனக்கு முன்னால் வணங்கி நிற்பாங்கன்ற மாதிரி சொல்கிறான். இதெல்லாம் கேட்கும்போது இவர்களுக்கு இன்னும் கோபம் தான் வருது. இவனை ஒழிச்சு கட்டணும்னு திட்டம் போட்டு வச்சுருக்காங்க. இவங்க ஒரு தடவை அங்கே ஆடு மேய்க்க போயிருந்தப்ப தான் இவங்க தொழில், அதுக்கு ரொம்ப தூரம்லாம் போவாங்க, பிரயாணப்பட்டு பல நாட்கள் போயிடுவாங்க. இவங்க அப்பா இந்த யோசேப்பை அவர்களுக்கு பின்னால் அனுப்புகிறார். போய் நீ என்ன எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு வான்னு சொல்லி அனுப்புகிறார். தூரத்தில் வர்றதை அவர்களை கண்டு சொப்பனக்காரன் வர்றான், அவனை கொன்னுடலாம் அப்படின்னு சொல்லி எல்லோரும் திட்டம் போடுறாங்க. திட்டம் போட்டு கடைசியில் அந்த ரூபன்றவன் மூத்தவன் அவன் பார்க்குறான், இவனை பத்திரமா திரும்ப அப்பாட்ட கொண்டு போய் சேர்க்கணும், எப்படியா தப்பு வச்சிடணும்னு சொல்லி சொல்கிறான். கொன்று என்ன பிரயோஜனம், அவன் ரத்தப்பள்ளி நம்ம மேலே எதுக்கு வரணும், இந்த குழியில் தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி அவன் வேறு ஏதாவது மிருகங்கள் தின்னு போட்டுச்சு, ஏதாவது இதை கொன்னுடுச்சுன்னு சொல்லலாம் நம்ம அப்படின்னு சொல்லி குழியில் ஒன்றில் தூக்கி போடுறாங்க. தூக்கி போட்டுட்டு அங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற வேலையில் அங்கே வர்த்தகர்கள் கொஞ்சம் பேர் வர்றாங்க எகிப்துக்கு போகிறதுக்கு. அந்த எகிப்துக்கு போகிற வர்த்தகர்கள் வரும்போது திடீர்னு ஒரு யோசனை வருது. அது யூதா தான் இதுக்கு மெயின் காரணம் பாருங்கள். அவன் மைண்ட் ரொம்ப கால்குலேட் பண்ணுது, ரொம்ப பொல்லாத உள்ளம் அவனுக்கு. அவன் என்ன சொல்கிறான், இவனை கொன்று என்ன பிரயோஜனம், அது குழியில் போட்டு என்ன பிரயோஜனம், ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அட்லீஸ்ட் கொஞ்சம் காசாவது கிடைக்கும், விற்றா அடிமையாக வித்துடலாம். நல்ல வாலிபன், இவனை விற்றா ஆள் பார்க்கறதுக்கு நல்லா இருப்பான், அடிமையாக வாங்கிட்டு போயிடுவான், வித்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வித்துடுறானுங்க. விற்றுட்டு அவங்க அப்பாட்ட போய் ஒரு கதையை சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஆட்டுக்குட்டியை கொன்று அதனுடைய ரத்தத்தில் இவனுடைய உடையை தோச்சு கரையாக்கி கொண்டு போய் அவங்க அப்பாட்ட காமிக்கிறாங்க. இந்த உடை உங்கள் மகந்து தானே, பார்த்துங்க சரியான்னு. அந்த ஆள் கண்ணீர் விட்டு அழுகிறார். ஆமாம், அவனோட தான் இது, அவனுக்காக செஞ்ச விசேஷமான ஒரு உடை. கண்ணீர் விட்டு அழுகிறாரு. அழுதுகிட்டே தான் இருந்தார் நிறைய வருஷங்களாக. அந்த மாதிரி அப்பேற்பட்ட ஒரு பொய்யை சொல்கிறாங்க. ஏன்னா அவர்கிட்ட சொன்னது என்ன, ஏதோ மிருகம் மிருகம் அடித்து தின்னு இருக்கும் போல் இருக்குது, என்னன்னு தெரியல, கொன்னுடுச்சு போல் இருக்குது, இதுதான் நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி கதை கட்டி விட்டாங்க. இந்த பொய்யையும் இந்த விற்கிற திட்டத்தையும் எல்லாத்தையும் உருவாக்குனது யூதா. இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அவன் எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டான், விற்கப்பட்டான். போத்திபாருடைய வீட்டில் வர்த்தகர்கள் கொண்டு போய் அங்கே விற்றுட்டாங்க. இவன் வந்து இங்கே ஊருக்கு திரும்பி வந்தவன், இவன் இவன் வாழ்க்கையை தொடர்கிறான். ஒரு கானானிய ஸ்திரீயை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு மூணு பிள்ளைகளை அந்த பெண்ணின் மூலமாய் பெற்றுக்கொண்டு, முதல்ல கானானிய ஸ்திரீயை பண்ணாதேன்னு அவங்க அப்பா சொன்னார், போய் பண்ணிட்டான். பண்ணிவிட்டு மூணு பிள்ளைகளை பெற்றுக்கொண்டு வாழுகிறான். குணத்தில் ரொம்ப பொல்லாதவன். இந்த மாதிரி மர்டர் திட்டம், இந்த மாதிரி கதை கட்டுறது, இந்த மாதிரி ஆளையே விற்கிறது அடிமையாக, சொந்த சகோதரனையே கொலை பண்ணுறது, சொந்த சகோதரனையே விற்கிறதுக்கு திட்டம் போடுறது, இதுக்கெல்லாம் மூல காரணம் இவன். ஏற்பட்ட ஒரு ஆள். இவன் என்ன பண்ணுறான், போயிட்டு இந்த வாழ்க்கையை ஆரம்பித்து மூணு பிள்ளைகள் பிறக்கிறாங்க. அந்த மூணு பிள்ளைகளும் பாருங்கள், பாவம் பெருகிறது எப்படின்னு பாருங்கள். இவனுக்குள்ளே பெருகிறது மட்டும் இல்லை, அவன் குடும்பத்தில் பெருகுது பாருங்கள். ஒரு அன்காட்லி ஃபேமிலியாக இருக்கிறாங்க. இந்த மூத்த மகனுக்கு தாமார் என்கிற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறான். அதான் அந்த பொண்ணு தான், அந்த பெண்ணை பற்றி தான் பேச போகிறோம். தாமார் என்கிற பெண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி வச்சு கொஞ்ச நாள்ல இவன் செத்து போயிடுறான். ஏன் செத்தானும் பைபிள் சொல்லுது. அதை வாசித்து பார்த்தீங்கன்னா இன்னும் அநியாயம். அக்கிரம பேர் வழி இவன். அவன் அக்கிரமம் தாங்காமல் ஆண்டவருடைய நியாய தீர்ப்பு நிமித்தமாகவே அவன் செத்தான் இருக்குது. ஆனால் எவ்வளோ மோசமாக இருந்திருப்பான் பாருங்க. ஒரு மனுஷனை அழிக்கணும்னா எவ்வளோ மோசமாக இருந்திருப்பான்னு பாருங்க. அவன் செத்தே போனான்.
அப்படி அக்கிரமம் தாங்காமல் இது நடந்திருக்குது. செத்தே போனான். செத்து போனோன்னா அந்த ஊருக்குள்ள ஒரு வழக்கம் இருந்தது. அந்த வழக்கம் என்னென்னா, ஒரு பெண் விதவையானால், ஒரு ஒரு ஆண்மகன் செத்து அதன் மூலமாக அந்த பெண் மனைவி விதவையானால், அந்த குடும்பத்தில் இருக்கிற நெருங்கிய உறவினரில் ஒருவர் அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு, முக்கால்வாசி நேரம் இது வந்து சகோதரனாக இருக்கும். அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி அந்த பெண்ணுக்கு வாழ்வு கொடுக்க வேண்டும், சந்தானம் உண்டாக்க வேண்டும். அந்த பெண்ணுக்கு பிள்ளைகளை கொடுத்து அதன் மூலமாக அந்த செத்து போனவனுக்கு வந்து சேர வேண்டிய சொத்துக்கள்லாம் போய் அவங்களுக்கு சேர்ந்து அவனுடைய சந்ததி தொடர வேண்டும். ஆள் செத்து போனாலும் அவனுக்கு சந்ததியை உண்டாக்கி தர வேண்டும் என்று ஒரு பழக்கம் இருந்தது. அந்த வழக்கத்தின்படி யூதா என்ன பண்ணுறான், தன்னுடைய ரெண்டாவது மகனை எடுத்துக்கொண்டு போய் இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கிறான். இந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா கொஞ்ச நாளில் இவனும் செத்து போகிறான். இவனை குறித்து என்ன சொல்லியிருக்கு பைபிளில் தான் நீங்கள் வாசித்து பார்க்கணும். அது வாசிக்க நேரம் இல்லை, சில வசனங்கள் தான் வாசிக்க போகிறேன். இவனை பற்றி என்ன சொல்லியிருக்கு, இவன் வந்து ரொம்ப மோசமானவன். இந்த பெண்ணு எப்படியும் கற்பந்தரித்து குழந்தைகள் பெற்றுக்கூடாது அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணம் அவனுக்கு. தன்னுடைய அண்ணனுடைய இந்த மனைவிக்கு அவன் செத்த பிறகு வாரிசு உண்டாக்கக்கூடாதுன்ற ஒரு திட்டத்தில் அவன் அப்படி நடந்து கொண்டான். அவள்கிட்ட ரொம்ப அக்கிரம பேர் வழி. இவனுடைய அக்கிரமம் தாங்காமல் தேவனுடைய நியாய தீர்ப்பு நிமித்தமாக அவன் செத்தான் அப்படின்னு பைபிள். சரி, ரெண்டு பேர் செத்துட்டானுங்க. ரெண்டு பேர் செத்த உடனே யூதாவுக்கு இந்த பொண்ணு மேலேயே சந்தேகம் வந்துடுச்சு. இந்த பொண்ணுக்கிட்ட ஏதோ சம்திங் ராங் போல இருக்கா தான் அவன் ரெண்டு பையனில் கல்யாணம் பண்ணி ரெண்டு பேரும் டப்பு டப்புன்னு செத்து போயிட்டானே, இப்போ மூணாவது ஆளையும் கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவன் என்ன ஆவானோ, அவனும் செத்து போனானே என்ன பண்ணுறதுன்னு சொல்லி இவளை எப்படியா கழட்டி விடணும்னு பார்க்குறான். சாதாரணமாக கழட்டி விட முடியாது. ஏன்னா இவ வந்து இவனுடைய பொறுப்பாகி விடுகிறாள். இவன் தான் பார்த்து உறவினரில் ஒருவரை கல்யாணம் பண்ணி வச்சு அந்த பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்து எல்லாம் பண்ணி தரணும் பாருங்க. இவன் தான் அவளுக்கு கார்டியனாக இருக்கணும், பொறுப்பு எடுக்கணும். அவளுக்கு இல்லைன்னா வேறு இந்த காலத்து மாதிரி போய் பண்ணுங்க, போய் ஏதோ படித்து வேலைக்கு போயிட்டு அப்புறம் வேறு யாராவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதெல்லாம் முடியாது, சாத்தியம் கிடையாது அந்த காலத்தில். அந்த அளவுக்கு ஃப்ரீடம் கிடையாது. அவர்களுக்கு ஒரு புருஷன், பிறகு பிள்ளைகள் அப்படின்னு இருந்து அப்படி தான் சார்ந்து தான் வாழ வேண்டியதாக இருந்தது அந்த காலத்தில். அப்போ இந்த பொண்ணுக்கு வேறு வழி கிடையாது பாருங்கள். ஆனால் எப்படியா கழட்டி விடணும்னு பார்க்குறான், தன்னுடைய பொறுப்புலேருந்து கழட்டி விட்டுறணும், இதெல்லாம் நம்ம வச்சுட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லி ஐடியா பண்ணுறான். மூணாவது பையனை கல்யாணம் பண்ணி தரணும். ஆனால் மூணாவது பையன் ரொம்ப வசதியாக போச்சு. அவன் ரொம்ப சின்ன பையன், அவனுக்கு பன்னெண்டு பதிமூணு வயசு தான் இருக்குன்றாங்க. இந்த பொண்ணுக்கு வெறும் பதினாறு வயசு தான் இருக்குன்றாங்க அந்த நேரத்தில். வேத வல்லுநர்லாம் என்ன சொல்கிறாங்க, ஒரு பதினாறு வயசுக்கு மேலே இருக்காதுன்றாங்க, அவ்வளோதான் இருக்கும் இவளுக்கு. அந்த மூணாவது பையனுக்கு பன்னெண்டு பதிமூணு வயசு இருக்குன்றாங்க. இப்போ கொஞ்சம் சின்னவன். அதனால் இவள்கிட்ட சொல்கிறான், பையன் ரொம்ப சின்னவம்மா, கல்யாணம் ஆகிற ஏஜ் இல்லை, அதனால் நீ போய் உங்கள் அப்பா வீட்டில் கைம்பெண்ணாகவே இரு. அதாவது நீ கல்யாணம் கல்யாணம் பண்ண வேணாம், நீ அப்படியே இரு, கொஞ்ச நாள் காத்திரு, அவன் வளரட்டும், திருமண வயது வரட்டும், உனக்கே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி மொல்லமாக கழட்டி விட்றான் ஆளை. கழட்டி விட்டு பேசாமல் மறந்துடுறான். வருஷங்கள் கடக்கிறது, இவன்ட்டு ஒரு செய்தியும் கிடையாது. பையன் வளர்ந்துட்டான், இருந்தாலும் இவன் வந்து வில்லிங்காக தெரியல.
இப்போ அவள் வந்து டெஸ்பரேட் ஆகிறா. அவளுக்கு ஏதாவது வாழ்க்கை வேணுமே. அவளை எல்லாம் என்ன நேரமும் அவங்க அப்பா வச்சு காப்பாற்ற முடியாது. அவளுடைய லைஃப்பை செக்யூர் பண்ணுறதுக்கு அவள் முயற்சி எடுக்கிறா. அவளும் ஒரு உலக பிரகாரமான பெண் பாருங்கள். அவள் அந்த வட்டாரத்திலேயே வளர்ந்த ஒரு பெண். அவளும் ஆண்டவரை தெரியாது. இவனுங்களெல்லாம் ஆபிரகாம் குடும்பத்திலேருந்து வந்தவன், இவனுக்கே ஒன்றும் தெரியல. இவங்களே இவ்வளோ அக்கிரமக்காரனாக இருக்கானுங்க. ஆபிரகாமுடைய கொள்ளு பேரனாக இருந்து அவன் குடும்பம் எப்படி இருக்குது, அவளுக்கு என்ன தெரியும்? அவளுக்கு ஒன்றும் தெரியல. அவள் கடவுளை நம்புறவ கிடையாது. அவளுக்கு ஒரு ஜெபம் பண்ணவோ அல்லது ஆண்டவரை விசுவாசிக்கவோ ஆண்டவர் ஏதாவது செய்வார்னு எதிர்பார்க்கவோ அவளுக்கு தெரியாது. ஆகவே அவள் என்ன பண்ணுறா, அவள் ஒரு திட்டம் தீட்டுறா. அவளுக்கு இருக்கிறதும் அவளுடைய மூளை அறிவும் அவளுடைய தந்திரமும் அவளுடைய மந்திரமும் தான். அப்போ அவள் ஒரு திட்டம் தீட்டி எப்படியாவது இதை நம்ம நிறைவேற்றிக்கணும், நம்முடைய வாழ்க்கையை நம்ம தானே பார்க்கணும், நம்ம ஏதாவது ஒரு வழி உண்டாக்கிக்கணும் நமக்கு. இவன் அதுவும் இல்லாமல் யூதா சரியான ஒரு திருட்டு பேர் வழின்னு தெரியும். அவன் சொன்னது செய்ய மாட்டான், எப்படியாவது இதுலேருந்து தப்பிச்சிட பார்க்குறான்னு தெரியும். ஆகவே ஒரு திட்டம் போடுறா. என்ன திட்டம்னா, அவள் கேள்விப்படுறா, யூதா வந்து இவ இருக்கிற பகுதிக்கு வரப்போகிறான். அங்கே ஒரு ஆடுகளை மயிர் கத்தரிக்கிறதுக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்குதாங்க. அந்த இடத்துக்கு நிறைய பேர் வந்து தங்களுடைய ஆடுகளை கொண்டு வந்து மயிர் கத்தரிச்சிட்டு போவாங்க. இவருடைய தொழில் அதுதானே. அதனால் யூதா தன்னுடைய ஆடுகளெல்லாம் அங்கே மந்தையை கொண்டு வர போகிறான் மயிர் கத்தரிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு என்ன பண்ணுறா, ஒரு வேசியை போல் உடுத்தி கொண்டு இந்த வியாபாரத்துக்காக நோக்கத்துக்காக பலரும் வர நேரத்தில் இந்த மாதிரி காரியங்கள்லாம் வேறு நடக்கும் போல் இருக்குது. அதனால் வேசியை போல் உடுத்தி கொண்டு அவன் போகிற வழியில் போய் அங்கே உட்காந்துட்ருக்கா. அவனு இவ வேசின்னு நினச்சி ஆள் அடையாளம் தெரியாமல் முகத்தை மூடிட்டு இருக்கிறதுனால அடையாளம் தெரியாமல் இவள்கிட்ட போய் பேசி இவளுடைய சேவைக்காக ஒரு விலையும் பேசி, அந்த விலை என்னன்னா ஒரு ஆட்டுக்குட்டி உனக்கு தர்றேன்னு சொல்லி பேசி, ஆட்டுக்குட்டி கையில் இல்லை, அது அங்கே மார்க்கெட்டில் இருக்குது, கையில் கிடையாது. இவள்கிட்ட பேசி சரி நான் போய் அனுப்புகிறேன் உனக்கு அப்படின்னு சொல்லி உத்தரவாதம் கொடுக்குறான். அவ சொல்கிறா, அதுக்கு ஏதாவது எனக்கு இது வேணுமே, அடமான மாதிரி வச்சுட்டு போயின்ட்டு போய் கொடுக்குறேன்னா எப்படி அப்படின்னு சொன்னோடனே அவன் தன்னுடைய முத்திரை மோதிரம், அது ஒரு உருண்டையாக அப்படி இருக்கும், அதை ஒரு கயிறில் கோர்த்து கழுத்தில் தொங்க விட்டுருப்பாங்க. முத்திரை மோதிரம்னா சாதாரண மோதிரம் இல்லை, அது வந்து கையெழுத்து போடும்போது சீல் வைக்கிற மாதிரி. இந்த பிஸ்னஸ் பீப்புளெலாம் கான்ட்ராக்ட் அது இது உண்டாக்கும் போது சீலுக்காக பயன்படுத்துவாங்க. அந்த முத்திரை மோதிரத்தையும் அந்த கயிறையும், அதன் பிறகு தடி, தடியும் அந்த காலத்தில் இவங்கெல்லாம் ஸ்பெசிஃபிக்காக தங்களுடையக்காக தங்களுடைய ஒரு ஒரு மனுஷனுக்காக அது விசேஷமாய் செய்யப்படுகிறது. அந்த தடியை பார்த்தாலும் இன்னார் தடின்னு தெரியும். அந்த மாதிரி அந்த தடியும் அவள்கிட்ட கொடுத்துட்டு போகிறான். கண்டிப்பாக உனக்கு ஆட்டுக்குட்டியை கொடுத்து அனுப்புவேன், அப்போ நீ இதை கொடுன்னு சொல்லிட்டு அடமான மாதிரி கொடுத்துட்டு போகிறான். இதை கொடுத்துட்டு போனது வந்து பெரிய வம்பு பாருங்கள். இது எப்படின்னா ஆதார் கார்டையும் டிரைவர்ஸ் லைசன்ஸையும் கொடுத்துட்டு போகிற மாதிரி ஐடென்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு போகிறான். கொடுத்துட்டு போயிட்டு நான் போய் ஆட்டுக்குட்டியை அனுப்பி வைக்கிறேன்னு போகிறான். போயிட்டு ஒரு வேலைக்காரனை பிடிச்சி ஒரு ஆட்டுக்குட்டியை கொண்டு போய் இந்த பெண் அங்கே இருப்பாப்பா போய் கொடுத்துட்டு வான்னு அனுப்புகிறான். அவன் வந்து தேடி பார்க்குறான், ஆளை காணோம். அதுக்குள்ளே வந்து சாதாரண பெண்ணுடைய சட்டையெல்லாம் மாட்டிக்கிட்டு வேசி சட்டையெல்லாம் கழட்டி எரிஞ்சிட்டு இதை சாதாரண பெண்ணு மாதிரி உடுத்திக்கிட்டு பேசாமல் வீடு போய் சேர்ந்துட்டான். சரி, என்ன பண்ணுறது, ஆளை காணுமேன்னு தேடி பார்த்துட்டு விசாரிச்சிருக்கான், இங்கே யாராவது வேசிகள் இருப்பாங்களான்னு. அவங்க சொல்லியிருக்காங்க, இங்கே வேசியெல்லாம் கிடையாதுப்பா, இந்த ஏரியாவில் கிடையாதுன்னு இருக்காங்க. வந்து எஜமான்கிட்ட சொல்கிறான். யூதா உடனே சரி நம்ம ரிங்கு போச்சு, தடி போச்சு, பரவாயில்ல, அது வேணால் வேறு பண்ணிக்கலாம், நம்ம மானத்தை எடுக்காமல் இருந்தால் சரி மறந்துடுவோம் இதுன்னு சொல்லிட்டு பேசாமல் விட்டுட்டான். விட்டுட்டு எல்லாம் வேலையெல்லாம் முடித்து வந்தாச்சு. ஒரு மூணு மாதம் பொறுத்து அவனுக்கு ஒரு செய்தி வருது. என்ன செய்தி? தாமார் வேசித்தனம் பண்ணி அதன் மூலமாக இன்றைக்கு கர்ப்பமாய் இருக்கிறாள் அப்படின்னு ஒரு செய்தி வருது. இந்த செய்தி வந்த உடனே இவனுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வருது பாருங்க. அதாவது பெரிய நீதிமான் மாதிரி பெரிய கோபம் வருது அவனுக்கு. எப்படி அட்டே அப்பா, வேசித்தனம் பண்ணி கர்ப்பமானாளா, கொண்டு வா அவளை வெளியே. நான் சொல்கிறான் பாருங்க, முப்பத்தி எட்டாம் அதிகாரத்தில் இருபத்தி நாலாம் வசனத்தை வாசிக்கிறேன். ஏறக்குறைய மூன்று மாதம் சென்ற பின்பு உன் மருமகளாகிய தாமார் வேசித்தனம் பண்ணினாள், அந்த வேசித்தனத்தினால் கர்ப்பவதியுமானாள் என்று யூதாவுக்கு அறிவிக்கப்பட்டது. அப்பொழுது யூதா அவளை வெளியே கொண்டு வாருங்கள், அவள் சுட்டெரிக்கப்பட வேண்டும் என்றான். பாருங்க, இப்போ கவனிங்க நல்லா. வெளியே கொண்டு வாங்க, சுட்டெரித்து கொல்லணுன்றான். சாதாரண கொலை கிடையாது, சுட்டெரித்து கொல்லணும். அவ்வளோ கோபம் வருது, ஒரு ரைச்சஸ் இண்டிக்னேஷன் மாதிரி, ஒரு பரிசுத்த கோபம் மாதிரி உள்ளேருந்து எழும்புது. ஆ அப்பா, எப்படி நம்ம குடும்பத்திலேருந்து இப்படி செய்திடலாமா அப்படின்னு அப்படி வருது அவனுக்கு. வந்துட்டு கொண்டு வாங்க, வெளியே கொண்டு வாங்க, எரிச்சிடலாம் அப்படின்றான். போய் வெளியே கொண்டு வரப்பட்ட போது அவன் என்ன பண்ணுறான், இவன்கிட்ட கொடுக்கும்படியாக அந்த மோதிரத்தையும், முத்திர மோதிரத்தையும் கயிறையும் அந்த தடியும் ஒருத்தன்ட்ட கொடுத்து இதை கொண்டு போய் அவர்கிட்ட காமிச்சு, இந்த பொருட்களை உடையவன் எவனோ, இருபத்தஞ்சு, இந்த பொருட்களை உடையவன் எவனோ அவனாலே நான் கர்ப்பவதியானேன், இந்த முத்திரை மோதிரமும் இந்த ஆரமும் இந்த கோலும் யாருடையவைகள் பாரும் என்று சொல்லி அனுப்பினாள். இது யாருதுன்னு கொஞ்சம் பார்க்க சொல்லி அந்த ஆள்கிட்ட காமிப்பா அதுன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்க. இது தான் சொன்னேன் இல்லையா, ஆதார் கார்டு மாதிரி, இது யாருது பாருங்க. இதோட ஆதாரம் வேணுமா? தேவையே இல்லை, இல்லைன்னு சொல்ல முடியாது. யூதா அவைகளை பார்த்தறிந்து, என்னிலும் அவள் நீதி உள்ளவள், அவள் என் குமாரனாகிய சேலாவுக்கு கொடாமற் போனேனே என்றான். இந்த மூணாவது பையனை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கணும், நான் பண்ணாத மிஸ்டேக்னால இப்படி ஆயிருக்கு. அப்புறம் அவன் அவளை சேரவில்லை. சரி, இந்த இடத்துல இந்த யூதாவுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு திருப்பம் ஏற்படுகிறத பார்க்கிறோம். முதல்ல அவ செஞ்ச தப்பை நினச்சி, அவ தப்பு தான் அவன் கண்ணுக்கு தெரியுது, இவன் தப்பு ஒன்றும் தெரியல பாருங்க. ஏன்னா இவன் தப்பு பண்ணான்னு யாருக்கும் தெரியாது, அப்படி தான் நினச்சிட்டு இருக்கான் இவன்.
இது எல்லா மனுஷர்கள் போல தான். எல்லா மனுஷருக்குமே சாதாரணமாக மற்றவன் பண்ணுற தப்பு பெருசாக தெரியும் இல்லையா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? மற்றவங்க பேசுவாங்க, ரொம்ப பேட் கேரக்டருங்க அப்படின்னு. அதை விட மோசமான கேரக்டராக இருப்பான் ஆள் சொல்கிறவன். ஆனால் அடுத்தவங்களை சொல்லுவான் பேட் கேரக்டர்னு. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் டீசெண்டான ஆளாக இருந்துட்டானா, இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் போகாத ஆளாக இருந்தானா, இந்த மாதிரியெல்லாம் அக்கப்போர் இல்லைன்னா இன்னும் ரொம்ப பேசுவாங்க. ஆ ரொம்ப மோசமான கேரக்டர், ஐயோ அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும்னு பேச்சு பார்த்தீங்கன்னா டே அப்பா இவங்க பெரிய நீதிமான் மாதிரி பேசுவாங்க சிலர். ஆனால் அப்படி பேசுகிற ஆள்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குறைகளை அவங்களுடைய பாவங்கள் உள்ளே இருக்கும் பாருங்கள். பாவம் இல்லாத மனுஷன் கிடையாது. அதனால தான் மற்றவர்களை பேசுகிறது குறித்து ஜாக்கிரதையாக இருக்கணும். இவர்களுக்குள்ளே இருக்கிற அந்த காரியங்கள் அவர்களுக்கு பார்க்கவே முடியலன்னு அர்த்தம். அவங்களால அதை பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மற்றவங்களத வந்து பார்க்குறது ரொம்ப சுலபமாக இருக்குது. இவங்களுக்குள்ளே இருக்கிறத பார்க்கணுன்னா இதுக்கு கடவுளுடைய கிருபை தேவை. கிருபை வந்து அவருடைய கண்ணை திறந்து பார்க்க வச்சு உணர வைக்கணும். இல்லைன்னா பார்க்க முடியாது. இல்லைன்னா இவன் யாருன்னு இவன் ஒரு பாவின்னு சொன்னீங்கன்னா உங்கள் மேலே கோச்சிக்குவான். என்னையா பாவின்ற, என்ன போய் பாவின்ற, நான் எதிர் வீட்டுக்காரனை விட பெட்டராக்கும், பக்கத்து வீட்டுக்காரனை விட பெட்டராக்கும், அதை பெட்டராக்கும், இதை பெட்டராக்கும். ஆனால் உள்ளே எல்லாம் இருக்கும் பாருங்கள், எல்லா தீமையும் அங்கே உள்ளே குடி கொண்டிருக்கும். ஏன்னா பாவங்கிறது மனுஷ சுபாவத்துக்குள்ளே இருக்குது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ எல்லா மனுஷருமே மற்றவர்களுடைய பாவத்தை பார்க்கறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்குது. பார்த்த உடனே அதுக்கு அதை பற்றி ஒரு பெரிய கோபம், ஆ அப்படி செய்யலாமா, இது பெரிய தப்பாக்கும், இது அநியாயமாக்கும், இது இதாக்கும், ஆயாக்கும் ஓயாக்குன்னுவாங்க. கடைசியில் இவங்களுக்குள்ளே இருக்கிற ஆயிரம் அநியாயத்தை இவங்களுக்கு கண்ணால் பார்க்கவே முடியல. இவன் அப்படிப்பட்ட ஒரு ஆள். யூதா வந்து அப்படிப்பட்ட ஒரு ஆள் பாருங்கள். இவன் ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபு வம்சத்தில் வந்தவன். இவன் நினச்சிட்டு இருக்கான் நம்ம என்ன பெரிய ஹோலி ஃபேமிலியிலேருந்து வந்திருக்கிறோம், கடவுள் நேரடியாக எங்கள் பாட்டனாருக்கு தரிசனமாயிருக்கிறாரு, அவங்க அப்பாவுக்கு தரிசனமாயிருக்கிறாரு, எங்கள் அப்பாவுக்கு தரிசனமாயிருக்காரு, இவங்கெல்லாம் கடவுளுடைய பேசிட்டு வந்த ஆளுங்களாக்கும், இவங்கெல்லாம் பயங்கர அனுபவங்கள்லாம் இவங்களுக்கு இருக்குதாக்கும், இவங்கெல்லாம் பெரிய ஆளுகளாக்கும், கடவுள் இவங்களை அழைச்சிருக்கிறாராக்கும், தரிசனமாயிருக்காராக்கும், நடத்துகிறாராக்கும், எவ்வளோ அற்புதங்கள் செஞ்சுருக்காரு, எவனும் கை வைக்க முடியாது, அப்படிப்பட்ட ஆளுகளாக்கும் நாங்கள். நல்லா இருக்குது அவனுக்கு பெரிய. அதாவது இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல கொஞ்சம் நல்ல ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபேமிலியிலேருந்து ஒரு நல்ல கிறிஸ்டியன் பேக்ரவுண்ட்லேருந்தெல்லாம் வந்திருந்தால் மற்றவர்களை அப்படியே லாயக்கே இல்லாத பாவிகள்ன்ற மாதிரி பேசுவாங்க சிலர். ஏன்னா இவங்க பேக்ரவுண்ட் கொஞ்சம் வசதியாக இருக்கிறதுனால, கொஞ்சம் ஒரு டீசெண்டான பேக்ரவுண்டாக இருக்கிறதுனால, கொஞ்சம் ரிலீஜியஸ் பேக்ரவுண்டில் ஒரு நல்ல ஃபேமிலியிலேருந்து இப்படிலாம் வந்திருந்தால் மற்றவங்கள ரொம்ப தரந்தாழ்த்தி இவங்கெல்லாம் பாவிகள், இவங்கெல்லாம் ஒன்றுத்துக்கு லாயக்கு இல்லாத ஆளுங்க மாதிரி பேசுவாங்க. இந்த யூதா அப்படி தான், தன்னுடைய பாவத்தை பார்க்க முடியல, அவளுடைய பாவத்தை பார்த்து அப்படி கோபம் வருது. உடனே தீர்த்து கட்டணுமாங்க, இது பெரிய தண்டனை கொடுக்குமா, சுட்டெரிச்சு கொல்ல வேணுமா.
ஆனால் அவ வந்து இந்த பொருள் எல்லாம் கொடுத்து அனுப்பிச்சு, மோதிரத்தையும் கயிறையும் இந்த தடியும் கொடுத்து அனுப்பிச்சு, இந்த கோலும் இந்த ஆரமும் இந்த மோதிரமும் யாருடையவைகள் பாரும், யாருடையவைகள் பாரும் என்று இருக்குது பாருங்க. அது வந்து எபிரேய மொழியில் ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தைன்றாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்க எபிரேய மொழியில், இது வந்து இந்த வார்த்தை வந்து இங்கே மட்டும் இல்லை, ஆதியாகமத்தில் பல்வேறு இடங்களில் திரும்ப திரும்ப பல விதமாக இந்த வார்த்தை வந்து இந்த எக்ஸ்பிரஷன் வருது அப்படிங்கிறாங்க. இந்த ஒரு இடத்துல மட்டும் இல்லை, பல இடங்களில் இந்த எக்ஸ்பிரஷன் வருதுன்ற. அதில் ஒன்று இடம் காமிக்கிறேன் நான், வருதுங்கிறாங்க. இதனுடைய அர்த்தமும் வந்து ரொம்ப ஆழமான அர்த்தம் அப்படின்றாங்க. அதாவது யாருடையவைகள் என்று பாரும்னு சொன்னப்ப இவன் அதை பார்க்குறான், இது தன்னுடையதுன்னு விளங்குது. தன்னுடையதுன்னு விளங்குனதன் மூலமாக தான் யாருன்னு விளங்குது அவனுக்கு. இவன் எவ்வளோ மோசமானவன்னு அப்போ தான் அவனுக்கு கண் திறக்கப்படுது பாருங்க. அப்போ இது யாருடையது என்று பாரும்னு சொன்னப்ப அது கிட்டத்தட்ட எப்படி இருக்குன்றாங்க, நீ உன்னையே பாருப்பா, உனக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பாரு, உனக்குள்ளே இருக்கிற அயோக்கியத்தனத்தை பாரு, உனக்குள்ளே இருக்கிற அந்த மாய்மாலத்தை பாரு, நீ எப்படி ஆயிருக்கன்னு பாரு, நீ என்ன நிலையில் இருக்கன்னு பாரு, உன் க இருதய கடினத்தை பாரு, உன்னுடைய அந்த கேடுகள் நிறைந்த அந்த புத்தி அது என்னன்னு பாரு, அது விளங்குதா உனக்கு? நீ யாருன்னு உனக்கு தெரியுதா? அதாவது இது வந்து வெறும் சும்மா கண்ணால் பார்க்குற ஐட்டம்ஸ் இதெல்லாம். இதை பார்க்கும்போது கண்ணால் பார்க்க முடியாத இருதயத்தில் கிரகிக்கக்கூடிய சில காரியங்களை நீ பார்க்க வேண்டும், பாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. கர்த்தர் இதை பார்க்கும்போது அவன் கண்ணை திறக்கிறாரு, அவனை பார்க்கும்படியாக. தன்னையே பார்க்கிறான், தனக்குள்ளே இருக்கிற குறைகளை பார்க்கிறான். கர்த்தருடைய கிருபை அவனுக்குள்ளே வேலை செய்கிறது. இவைகள் யாருடையவைகள் பாரும் என்கிற வார்த்தை ஹக்கர்னா என்கிற ஒரு எபிரேய மொழி வார்த்தையில் வருதான் பாருங்க. அதனுடைய அர்த்தம் என்னன்னா, recognise. Do you recognise this? அதாவது இது அடையாளம் தெரியுதா? இது தெரியுதா? இன்னும் சிம்பிளாக சொல்ல போனால் இது தெரியுதா? இதை பார்த்த உடனே அவன் யாருன்னே அவனுக்கு அப்போ தான் முதல் முறையாக தெரிஞ்சிருக்குது. அவனுக்குள்ள உள்ளே இருக்கிற பொல்லாப்பு அவனுக்கு விளங்கி இருக்குது. ஏன்னா எப்படி சொல்கிறேன்னா, இருபத்தாறாம் வசனத்தில் அவனுடைய பதிலை கவனிங்க. கொண்டாந்து அந்த மோதிரத்தையும் இதையும் காட்டின உடனே இவனுடைய ரெஸ்பான்ஸ் என்ன? கதை பேசலை, இவன் வந்து மொழுப்பில் ஆ இல்லையா, எங்கே எங்கே போட்டேன்னு நினச்சப்பா, எங்கேயோ காணு தேடிட்டு இருந்தேன், ஓ இதுவா, அந்த மாதிரிலாம் ஒன்றும் பேசலை. எப்படி இவ கையில் போச்சுன்னு எனக்கு தெரியாது, இந்த கதைலாம் பேசலை, ஒன்றும் பேச முடியாது பாருங்கள், பேசலை. அதுவும் பேசணும்னு நினைக்கல. ஏன்னா உண்மையான ஒரு உணர்வு வந்திருக்குது அவனுக்குள்ள. அவன் சொல்கிறான், யூதா அவைகளை பார்த்தறிந்து இருபத்தாறு, என்னிலும் அவள் நீதி உள்ளவள், என்னிலும் அவள் நீதி உள்ள. அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டே போதும். என்னை காட்டிலும் அவள் வந்து சரியானவள், அதான் சொல்கிறான். அதாவது அவள் ரொம்ப கரெக்டாக நடந்துக்கிட்டா, அவள்கிட்ட எந்த பாவமும் இல்லை, அவள் நீதிமான், நான் வந்து நீதி இல்லாதவன், நான் பாவி அப்படி சொல்லலை அவன். நல்லா புரிஞ்சுக்கணும். அவள் செஞ்சது சரின்னு சொல்லலை, சரின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவளுக்கும் புத்தி தப்பாக தான் போயிருக்குது. அவள் தனக்குன்னு ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்திக்கணும்னா அதுக்குன்னு அந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறதா, அந்த மாதிரி ஒரு திட்டம் போடுறதா, அந்த மாதிரி ஒரு தந்திரம் பண்ணுறதா, இதெல்லாம் நான் செய்யக்கூடிய ஒரு காரியமா? அவள் செஞ்சது தப்பு, தப்பு இல்லைன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் என்ன சொல்கிறான், என்னை காட்டிலும் நீதி உள்ளவள். கம்பேரிசன் தான். என்னோட கம்பேர் பண்ணால் என்னை காட்டிலும் அவள் நீதி உள்ளவள். ஏன்? அவனுக்கு தெரிஞ்சிருக்கு, அவளை வந்து நம்ம வந்து நட்டாத்தில் விட்டுட்டோம், அவளுக்கு ஒரு வாழ்க்கை இல்லை, எதிர்காலம் இல்லை, ஒன்றும் இல்லை, தவிக்கிறா அவ. நான் செய்ய வேண்டிய கடமையை செய்யாமல் விட்டுட்டேன், என் பொறுப்பை நான் ஏற்காமல் விட்டுட்டேன், மகனை கல்யாணம் பண்ணி தந்துருக்கணும், அதை சரியாக பண்ணி வைக்காமல் விட்டுட்டேன், ஏமாற்றிட்டேன். ஏமாத்திட்டதுனால அவள் வந்து இப்போ வந்து நட்டாத்தில் நிற்கிறாள். அதனால ஒரு தீர்மானம் எடுத்து அவள் வந்து இப்படியெல்லாம் பண்ணியிருக்கா. பண்ணது சரி கிடையாது, இருந்தாலும் பெரிய தவறு என் மேலே தான் இருக்குது. அவளை காட்டிலும் பெரிய தவறு என் மேலே தான் இருக்குது. எனக்கு வயசு அதிகம், எனக்கு அறிவு அதிகம், எனக்கு அனுபவம் அதிகம், எல்லாம் அதிகம். அவள் பதினாறு வயசு பொண்ணு, அவள் என்ன பண்ணுவா? அப்போ எனக்கு தான் எல்லாம் அதிகம், நான் சரியாக பண்ணிடணும், அவள் பண்ணலை, என் தப்பு தான் அதிகம் அப்படிங்கிறத உணர ஆரம்பிச்சிட்டான். அதாவது ஒரு மனுஷன் உண்மையாகவே தன்னுடைய தவறை ஒப்புக்கொள்றதுன்றது ரொம்ப கஷ்டம் பாருங்கள். அது கடவுளுடைய கிருபை ஒரு மனுஷனுக்கு வந்தால் தான் அது கிடைக்கும். அதுக்கு பேர் வந்து ஒரு ஆவிக்குரிய விழிப்புணர்வு என்ற அர்த்தம். இது வந்து லேசில் உண்டாகாது. யாரும் வந்து அவளை காட்டில் நான் தான் பெரிய பாவி, நான் தான் ரொம்ப மோசம் அப்படின்னு அவ்வளோ ஈஸியாக ஒத்துக்க மாட்டாங்க. ஒரு பெரிய விழிப்புணர்வு, ஆவிக்குரிய விழிப்புணர்வு வந்துருச்சு. விழிக்கிறான், பார்க்கிறான், அவன் உண்மையாகவே உள்ள அவனுடைய நிலைமை எப்படி இருக்குதுன்றது அவனுக்கு விளங்குகிறது, புரிகிறது. இந்த ஆவிக்குரிய உணர்வு எல்லாருக்குமே அவசியம். ஏதோ ஒரு காலகட்டத்தில் நாம் உண்மையாகவே மாற வேணும் என்று சொன்னால் இந்த ஆவிக்குரிய உணர்வு ரொம்ப அவசியம். சரி, இதை ஆவியானவர் அவனுக்குள்ளே ஆரம்பித்து வைக்கிறார். அந்த கிருபை உள்ள வேலை செய்யுது.
அவள் வந்து என்ன காட்டில் நீதியானவள் அப்படின்றத அவன் ஒத்துக்கொள்கிறான். இங்கே கேட்குறான் இல்லையா, இந்த மோதிரமும் ஆரமும் இந்த கோலும் யாருடையது பாரும் என்று சொல்லி அனுப்புகிறான். ஹக்கர்னான்ற வார்த்தை இதே மாதிரி எக்ஸ்பிரஷன் இன்னொரு இடத்துலையும் வருது. நிச்சயமாக அவனுக்கு இந்த இடத்துல இவள் யாருடையது என்று பாரும்னு சொல்லி கேட்டு இவன் வந்து உணர்வடைஞ்சு, ஆமாம் இது என்னுடையது தான், என்னை காட்டலாம் அவள் நீதி உள்ளவள்னு அவன் கண்ணு திறக்கப்பட்டு ஒத்துக்கொள்கிற போது அவனுக்கு இன்னொன்று ஞாபகம் வந்திருக்கும். என்ன தெரியுமா? திட்டம் போட்டு தன்னுடைய சகோதரனை கொலை பண்ண நினச்சி, சரி கொலை பண்ண வேணாம் குழியில் தள்ளலான்னு திட்டம் போட்டு, பிறகு அவனை விற்று போட்டு காசுக்காக அடிமையாக விற்று போட்டு எல்லாம் பண்ணிட்டு அவனுடைய வஸ்திரத்தை கொண்டு போய் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தில் தோச்சிட்டு கொண்டாந்து தகப்பன்கிட்ட காமிச்சு கேட்டான் பாருங்க கேள்வி, இது யாருடையது பாரும் அப்படின்னு கேட்குறான். இதனுடைய குமாரனுடையது தானா சொல்கிறான். என்னுடைய குமாரனுடையது தான் சொல்லி அழுகிறான். அழுத ஆரம்பித்தவன் வாழ்நாள் முழுக்க அழுத்துட்டு இருந்தான். யோசேப்பை திரும்பி பார்க்குற வரைக்கும் அவனுக்கு அழுகு தான், பல வருஷங்களாக அழுகு அந்த தகப்பனுக்கு. அவ்வளோ நேசித்தான் அந்த பையனை. அந்த சம்பவம் அவனுக்கு ஞாபகம் வந்திருக்கும். கோட்டை காமிச்சு காமிச்சானே, இது யாருடையது என்று பாரும். அது அப்படியே திரும்ப வருது இவனுக்கு, இவன் வாழ்க்கையில் நடக்குது. இன்றைக்கு தலை குனிஞ்சு அவன் நிற்கிறான், உணர்த்தப்படுகிறான், உணர்வடைகிறான், கண் திறக்கப்படுகிறது.